நல்லறிவின் வார்ப்பு திறமையின் வடிவானார், தேன் தமிழ் மொழியானார். தலைவராம் எங்கள் ஸ்டாலினை வாழ்த்துவாய் நெஞ்சே.
தவப்புதல்வன் தமிழகத்தின் விடிவெள்ளி தளபதி ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக சிறப்பானதொரு கொடிக்கம்பத்தில் கொடியேற்றி ஆனைமலை பேரூர் கழக செயலாளர் அவர்கள் இந்த விழாவினை சிறப்பித்து தருமாறு ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
எனது இனிய காலை வணக்கம். நமது கழக தலைவர், ஒப்பற்ற தலைவர், ஒட்டுமொத்த மாணவ சமுதாயம் மற்றும் தமிழ்நாட்டு மகளிரெல்லாம் இப்பொழுது அன்போடு அப்பா என்று அழைத்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த தினமான இன்று நாம் ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக இன்று கழக கொடியேற்றி அனைத்து பொதுமக்களுக்கும் தொண்டர்களுக்கும் இனிப்புகளை வழங்க உள்ளோம். நமது கழக தலைவர் முன்னமே நாம் கூறியபடி பதவி ஏற்ற காலத்திலிருந்தே தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை வகுத்து அதை சிறந்த முறையில் செயல்படுத்தியும் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். மேலும் வருகின்ற நாட்களிலுமே நம் தேவைகளை அறிந்து நாம் கேட்காமலேயே மக்களுக்கு உண்டான நல்ல நல்ல திட்டங்களை மேலும் செயல்படுத்த முனைப்புடன் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அத்தகைய தன்னலமற்ற ஒரு தலைவனை இந்த தினத்தில் வணங்கி இன்று வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நமது கழக கொடி சிறந்த முறையில் வெற்றி கொடியாக பறக்க வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அரும்பாடுபட்டு கழகத்தின் வெற்றிக்கு அயராது உழைக்க வேண்டும் என்று இந்த தினத்தில் உறுதியேற்று அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.
நாம் எல்லாம் இதை ஒரு வெற்றி தினமாக கொண்டாடி கொண்டு இருக்கின்ற இந்த வேளையிலே தலைவர் அவர்கள் பிறந்த அதே தினத்தில் கழகத்தின் மூத்த முன்னோடியாய் பலகாலம் கழகத்திற்காக அரும்பாடுபட்டு ஆனைமலை பகுதியில் வசித்துக் கொண்டிருக்கும் பதினாலாவது வார்டில் உள்ள அண்ணன் கண்ணன் அவர்களின் பிறந்த நாளும் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளும் இன்று. ஆகவே அவர்களை மரியாதை செய்து செய்யும் விதமாக கழகக் கொடியை ஏற்றும் ஒரு அரும்பெரும் பணியை அவரிடம் ஒப்படைக்கின்றேன்.
ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலின் வந்தார், எங்கள் ஸ்டாலின் வந்தார், என்றும் நல்லாட்சி வழங்கிட ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலின் வந்தார்.
தமிழகம் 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 உரிமைக்கான போராட்டத்தை தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் தவப்புதல்வன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் முன்னேற்பாட்டில் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மொழிப்பற்றை என்றும் காப்போம். தமிழகம் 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 தமிழகம்.
போராடும்,
இவர் புகழை பாடிட வேண்டும். கலைஞர் சொன்ன அறநெறியில் ஸ்டாலின் வந்தார். தமிழ்நாட்டை முன்னேற்ற ஸ்டாலின் வந்தார். ஸ்டாலின் வந்தார், முதல்வர் ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலின் வந்தார் எங்க.